ஹலோ மக்களே, welcome to Lakshu tech. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். என்ன vlogன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் சூரசம்ஹாரம். ஸோ அந்த நிகழ்ச்சியை தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நானே பார்த்தீங்கன்னா பாதியிலேருந்து தான் வந்தேன். ஸோ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இதில் மழை வேறு வந்துருச்சுங்க. எப்படியோ பார்த்தீங்கன்னா ஒரு இதாவது நம்ம பார்க்கலாம் அப்படின்ட்டு நானும் வந்துட்டேன். ஸோ கரெக்டாக நான் வர்ற சமயம் பார்த்தீங்கன்னா இந்த அரக்கனை கொல்ற சீன் தான் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதை நான் உங்ககிட்டயே ஷேர் பண்ணிக்கலாமே அப்படின்னு தான் இந்த வீடியோவே எடுத்திருக்கேன். ஸோ மழை வேறு வந்துச்சுங்க. எப்படியோ பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவ்வளோ ஆர்வமாக இருந்தாங்க. ஸோ நீங்களும் பார்த்து செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
விட்டார். இதோ வந்து விட்டான் சூரபத்மன். பதும கோமளை சூரனின் மனைவி தடுக்கின்றார். சுவாமி போக வேண்டாம் சுவாமி, நான் கெட்ட கனவு கண்டேன், உங்களை அந்த முருகன் கொல்ல கண்டேன், வேண்டாம் சுவாமின்னு சொன்னான். ஆனாலும் அதை ஒரு பொருட்டாக மதிக்காமல் இதோ சூரபத்மன் வந்தான். முருகனின் எழிலை கண்டு ஆஹா என்ன அழகு எல்லாரும் சொன்னார்கள். தாயே, இந்த சூரபத்மனும் முருகனுடைய அழகை பார்த்து மீசையை முறுக்கிக் கொண்டு வருகின்றான். பக்தர்களே, இதோ சூரபத்மன் வருகின்றான். பெரிய கோரை பற்களோடு பெரிய மீசையை முறுக்கிக் கொண்டு இதோ நீல நிறத்திலே மாயாஜால வித்தையெல்லாம் பெருமைனா மறைவான் தோன்றுவான், விண்ணில் மறைவான் மண்ணில் தோன்றுவான், மண்ணில் மறைவான் விண்ணில் தோன்றுவான், எல்லா இடங்களிலும் மாறி மாறி உருவளிப்பான், தோன்றி தோன்றி மறைவான், மாயாஜால வித்தைகள் பல செய்வான் இந்த சூரபத்மன். ஏன்னா மாயாதேவிக்கு மூத்த பிள்ளை அல்லவா இதோ அந்த சூரபத்மன். முருகனை தொலைவதற்காக மறைந்து மறைந்து தோன்றுகின்றான். பல ரூபங்களை எடுக்கின்றான். மிருகங்களாய் உருவத்தை எடுக்கின்றான், பறவைகளைப் போல உருவத்தை எடுக்கின்றான். இதோ நீ என்ன ஜாலங்கள் செய்தாலும் என் வேலிலிருந்து தப்ப முடியாது. அஞ்ஞான உருவமான உன்னை இந்த ஞான வேலால் அழிக்கின்றேன் முருகப்பெருமான். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. பாருங்கள் பக்தர்களே, முருகப்பெருமானுடைய பல ஆயுதங்கள். முருகன் பல ஆயுதங்களை போட்டு பார்க்கிறார். சூலத்தை எய்கிறார், கதையை எய்கிறார், பானங்களை எல்லாம் பிரயோகம் பண்ணுகின்றார். இந்த சூரனை ஒண்ணும் பண்ண முடியல. இந்த ஒரு ஆயுதம் வேலாயுதம். எந்த ஆயுதத்தை அந்த பராசக்தி கொடுத்தாலும் சக்தியின் வடிவமாக இருக்கின்ற அந்த வேலைத்தான் நாம் பிரயோகிக்க வேண்டும் என்று சிவ பூஜை செய்கின்றார் முருகப்பெருமான். இந்த சூரனை அழிக்கிறதுக்காக பஞ்சலிங்கங்களை பிரதிஷ்டை பண்றார் திருச்செந்தூர்ல. இன்னைக்கும் அந்த பஞ்சலிங்கங்கள் சுவாமிக்கு பின்னாடி இருக்கு. பஞ்ச பவலிங்காய நமஹா, சிவாய நமஹா, சிவலிங்காய நமஹா என்று சிவபெருமானை பூஜிக்கின்றான் முருகப்பெருமான். அதுக்குள்ள தேவர்கள் எல்லாம் அபயம் அபயம் கந்தா அபயம் என்றலறுகிறேன், அமைதியை வேண்டி அருமுகா வாவா வென்றேன் என்று தேவர்கள் கூற அந்த புஷ்பங்களோடு நின்ற முருகன் அப்படியே திரும்பி நிற்கின்றான் பக்தர்களே. அதுதான் திருச்செந்தூரில் நாம் காணக்கூடிய அந்த பூஜா மூர்த்தியினுடைய பெருமை. ஒரு கையிலே வருகின்றார். இதோ அந்த வேளாண் சூரனை சம்ஹாரம் செய்கின்றார். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல், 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 வெற்றிவேல். அந்த சூரனை ஏற்றுக்கொண்டு அருள் புரிகிறார். இதோ மயில் வாகனம், முருகப்பெருமான் கையிலே சேவல் கொடி, சேவல் கொடியோனுக்கு, மயில் வாகனனுக்கு, முருகனுக்கு, கந்தனுக்கு. சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, சின்ன சின்ன
முருகா முருகா சிங்கார முருகா,
சின்ன சின்ன முருகா முருகா.
வீரவேல் சுற்றி வந்த பகைவன் தம்மை தோள் நடுங்க.
முருகப்பெருமானை பாலால் அபிஷேகம் செய்து முருகப்பெருமானை குளிர்விக்கின்றோம். வெற்றிவேல் முருகனுக்கு.
குடங்குடமாய் பாலெடுத்து குங்குமப்பூ அதிலிட்டு, குடங்குடமாய் பாலெடுத்து குங்குமப்பூ அதிலிட்டு, பாலாபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம் நாங்கள், பாலாபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். முருகா முத்து குமரா, வேல் வேல் முருகா முத்து குமரா. வாசனைகள் பல சேர்த்து குங்குமப்பூ அதிலிட்டு, வாசனைகள் பல சேர்த்து குங்குமப்பூ அதிலிட்டு, பாலாபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம் நாங்கள். குடமாய் பாலெடுத்து குங்குமப்பூ அதிலிட்டு, குடங்குடமாய் பாலெடுத்து குங்குமப்பூ அதிலிட்டு, குடங்குடமாய் பாலெடுத்து.
நேற்று பார்த்துருப்பீங்க சூரசம்ஹாரம் நிகழ்வு எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. சீரியஸாக பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. பட் நானே பாதியிலேருந்து தான் போனேன். அதனால் என்னால் ஒன்றே ஒன்று தான் பார்க்க முடிஞ்சிச்சு. சரி, இன்றைக்கி திருக்கல்யாணம், அதனால் முருகனை போய் பார்த்துட்டு வந்துடலாமே அப்படின்ட்டு நானும் கிளம்பிட்டேன். ஸோ மார்னிங்கே குளிக்கலாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. குளிச்சுட்டு பொறுப்பாக பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு பக்தியை போட்டேன். அப்படியே பொறுப்பாக நானும் சைக்கிள் எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். ஸோ இன்றைக்கி வேறு லேட் ஆயிடுச்சுங்க, நான் வேலைக்கு வேறு போகணும். அதனால் எப்படியோ ஃபாஸ்ட்டாக கிளம்பலாம் அப்படின்னு பிளானை போட்டு என்னோடய ஃப்ரெண்டு வேறு ஃபோன் பண்ணிகிட்டே இருந்துச்சா. எப்படியோ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக போயாச்சு. ஸோ போயிட்டு அடுத்த வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு உள்ளே போனால் சரியான கூட்டங்க, எங்கே பார்த்தாலும் கூட்டம். பட் இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ்ஸிங் ஆயிடுச்சு. என்னென்னா திருக்கல்யாணத்தை பார்க்க முடியாமல் போயிடுச்சுங்க. ஏன்னா பார்த்தோம். ஆனால் எப்படி பார்த்தோன்னா கூட்டமாக இருந்துச்சு, அந்த அளவுக்கு தெரியவே இல்லை. ஸோ ஃபோனில் மட்டும்தான் கேப்சர் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சுங்க. எப்படியோ பார்த்தீங்கன்னா சூப்பராக பார்த்துட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணோம். அதையும் நீங்களும் பார்த்து செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள்.
வெற்றிவேல் முருகனுக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா அரோகரா.
ஓதுவார் பாட்டு படிக்கிறதுனால எல்லாரும் அமைதி காக்கவும்.
செந்தில் ஆண்டவருக்கு, திருக்கல்யாண முருகனுக்கு, திருக்கல்யாண முருகனுக்கு, வள்ளி தெய்வான முருகனுக்கு, திருக்கல்யாண முருகனுக்கு, வடிவேல் முருகனுக்கு, வடிவேல் முருகனுக்கு, வடிவேல் முருகனுக்கு, வடிவேல் முருகனுக்கு, திருக்கல்யாண முருகனுக்கு. வரிசையில போங்கம்மா. எதுக்குமா எந்திக்கீங்க? எதுக்கு எந்திக்கீங்க? தீவாரணம் அங்கேயே வைங்க, எல்லாரும் அங்கேயே வரட்டும், யாரும் இங்கிட்டு கொண்டு வர வேண்டாம். சாமி வரிசையாக அமைதி காக்கவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். 11 மணி அளவில் அன்னதானம் நடைபெறும். 11 மணி அளவில்.
கரெக்டா வந்து மறைச்சு போயிட்டாரு. ஒரு 5 நிமிஷத்துக்கு இப்படி இருப்பேன். அடுத்த ஆமா உட்காந்து.
அசுரன் பாய்ஸ் கொஞ்சம் எல்லாத்தையும் சரிப்படுத்துங்க. பக்த கோடிகளுக்கு அன்பான வேண்டுகோள்.
ஸோ ஃபைனலாக அன்னதானத்துலேருந்து எல்லாமே முடிச்சுட்டு நானும் முருகனை பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. ஸோ வீட்டுக்கு வந்துட்டு செம்மையாக சாப்பிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணோம். இந்த டே எங்களுக்கு இப்படி தாங்க போச்சு. உங்களுக்கு எப்படியெல்லாம் போச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சூரசம்ஹார நிகழ்வு, அதுக்கடுத்து திருக்கல்யாணம் இப்படிலாம் பார்த்து நீங்கள் எப்படி என்ஜாய் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு and like and share comment பண்ணிக்கோங்க. டாடா பை.